Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா மகேந்திரா பொலிரோல பார்த்தீங்கன்னா பிஎஸ் சிக்ஸ் மாடல் தான் பார்க்குறோம். வண்டி சூப்பராக இருக்கும். மகேந்திரா பொலிரோல சூப்பரான வண்டி, பியூர் White கலரு வண்டி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. அவ்வளவும் தெளிவான வண்டி, புது வண்டினே சொல்லலாம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஒரே ஓனர் வண்டி. வண்டி மிகவும் தெளிவான வண்டி. வாங்க பொறுமையா பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது வண்டியே தான். வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி நீட்டாக இருக்கும். டயர் கண்டிஷன்லாம் பாருங்க, அப்படியே இருக்கும் வண்டி. அப்படியே ஷோரூம் கண்டிஷன்லேயே வண்டி இருக்கு. வண்டி இந்த மாதிரி வண்டிலாம் வந்து அதிகமாக எங்கேயும் கிடைக்காது. பாருங்க, வேணும் வரையும் உடனே பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. வண்டியில பார்த்தீங்கன்னா ஆடியோ செட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனாக இருக்கும். சீட் செட்லாம் நீங்கள் பார்க்கவே வேணாம். ஏன்னா புது வண்டிங்கனால சீட் செட் கூட பார்க்க தேவையில்ல, எல்லாமே அப்படியே இருக்கும் பாருங்க. வண்டியோட டோர் இது எல்லாமே அப்படியே பக்காவா நீட்டா சூப்பரா இருக்கு. மகேந்திரா பொலிரோல பிஎஸ் மாடல், மகேந்திரா பொலிரோல பிஎஸ் மாடல் செமையா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, வண்டியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா நம்ம சேலத்துல இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம சேலத்துல இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க ரெண்டே நாள்ல வண்டி எடுத்துட்டு போகலாம். பொலிரோல பி சிக்ஸ் மாடல், சரிங்களா? வண்டி அவ்வளவும் மிகவும் தெளிவா சூப்பரா நீட்டா இருக்கு. வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாருங்க, வீடியோல கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, சரிங்களா? இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி, வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு ரேட் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்றாங்க. எவ்வளோங்க? பத்து லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்றாங்க. இது நெகோசியபிள் பிரைஸ் தான். நேர்ல வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம், சரியா? Thank you.